அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே இருக்கக்கூடிய துவக்கப்பள்ளிக்கு பூட்டு போட்டிருக்கிறார்கள் அப்பகுதி மக்கள். என்ன காரணம்? விவரங்களை முழுமையாக களத்திலிருந்து வழங்க செய்தியாளர் சூரிய பிரகாஷ் இணைப்பில். விவரங்களை சொல்லலாம் சூரிய பிரகாஷ்.
வணக்கம் கோபால். கண்டிப்பாக அதாவது அரியலூர் மாவட்டம் அரியலூர் அருகே உள்ள செந்துறை ஒரு ஒரு துவக்க பள்ளியில் ஒரு பள்ளி மாணவிக்கு ஆசிரியர் ஒருவர் பாலியல் சீண்டியல் ஒரு செய்தி கிடைத்திருக்கு நமக்கு. பள்ளி படிக்கும் மாணவர்களே பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலியமாக நியமிக்கப்பட்டவர்தான் அந்த ஆசிரியர். பாலியல் சீண்டுவதாக ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனை அடுத்து பெற்றோர்கள் பள்ளியை பூட்டு போட்டு இழுத்து மூடினர். தகவல் அறிந்து வந்த அரியலூர் மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் பொதுமக்களும் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி எந்த பள்ளி திறக்கப்படவில்லை. ஆனால் வழக்கு பதிவு செய்து ஆசிரியரை தேடி வருகின்றனர். கோபால்.
நன்றி சூரிய பிரகாஷ்.